Happy birthday to you.
விழியாலே விழியாலே மயக்கி விட்டாய், என்னை மயக்கி விட்டாய். மொழியாலே உன் சிரிப்பாலே குழப்பி விட்டாய், நெஞ்சை குழப்பி விட்டாய். உந்தன் பேச்சு யாவும் அது ராஜ இசையின் போதே, அடி சோகம் என்னுள் இருந்தும் என்னை.
எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து எப்படியாச்சும் இந்த சில விஷயத்தெல்லாம் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கெட் லிஸ்ட் இருக்கும். அந்த பக்கெட் லிஸ்ட்டில் வந்து நம்ம ஏதாச்சும் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம லைஃப்லேயே ஒரு செரிஷிங் மூமெண்ட்டாக வந்து அந்த ஒரு விஷயம் வந்து இருக்கும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னோட பக்கெட் லிஸ்ட்டில் ரொம்ப நாளாக இருந்த ஒரு விஷயம், என் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ஒரு மொபைல் ஃபோன் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா வழக்கமாகவே எனக்கு என்ன வேணும், என்ன கரெக்டாக இருக்கும், என்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சு பார்த்து பார்த்து பண்ணக்கூடியவங்க தான் என் அம்மாவும் அப்பாவும். கண்டிப்பாக எல்லாரோட அம்மாவும் அப்பாவும் அந்த மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன வேணும், என்ன தேவைன்றதை நம்மளும் பார்த்து பார்த்து பண்ணணும்னு தான் ஆசைப்படுவோம். அதுக்கு ஃபினான்ஷியலாக வந்து நம்ம ஸ்டேபிள் ஆகிறதுக்கும் செட்டில் ஆகிறதுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைம் எடுத்ததுக்கப்புறம் நம்ம கரெக்டாக பார்த்துப்போம். அப்படி ஒரு டைம் எனக்கு வந்துச்சு. ஏன்னா அம்மாவோட மொபைலும் அப்பாவோட மொபைலும் பார்த்தீங்க அப்படின்னா கால் பண்ணி பேசுறது இல்லை, வர காலை எடுத்து பேசுகிறதே பெருசு அப்படின்ற அளவுக்கு வந்து ரொம்ப டேமேஜாக இருக்கும். அவங்க ரெண்டு பேருக்குமே ஒரே டைமில் வந்து ஃபோன் வாங்கி தரணும் அப்படின்றது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அண்ட் ரெண்டு பேருக்குமே ஒரே மொபைல், ஒரே மாடல், ஒரே கலரில் வாங்கி தரணும் அப்படின்றது ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அந்த ஆசையை என்னோட அம்மாவோட பர்த்டே அன்னைக்கு நான் நிறைவேற்றினேன். அம்மாவோட பர்த்டேக்கு மொபைல் வாங்கிட்டு வந்தாச்சு. அம்மாவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி கேக் ஒன்று வாங்கிட்டு வந்து அம்மாவுக்கு அம்மாவுக்கு வந்து பேசிக்காக வந்து அந்த பர்த்டே கேப் போட்டு கேக் வெட்டுறது ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து குழந்தைத்தனமாக அதை ஆசைப்பட்டுட்டே இருப்பாங்கன்னு சொல்லி அதை நான் யூஸ்வலாகவே ரெகுலராகவே அவங்க பர்த்டே எல்லாத்துக்கும் அந்த மாதிரி பண்ணுறது வழக்கம். இந்த பர்த்டேக்கும் அதே மாதிரி பர்த்டே கேப் வாங்கிட்டு வந்து போட்டு விட்டு கேக்லாம் வெட்ட வச்சு ஜாலியாக செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது அப்போ தான் அம்மாவுக்கு வந்து அந்த பர்த்டே கிஃப்ட்டை வந்து ரிவீல் பண்ணுறேன். Yeah, that's a brand new Vivo mobile. எங்கள் அம்மா பார்த்ததுமே செம்ம ஷாக்கு, செம்ம சர்ப்ரைஸு. கிட்டத்தட்ட வந்து அழுதுட்டாங்க. கேமரா இருக்குவா அழாதீங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அப்படியே அழுகையை கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துருந்தாங்க. ஆனால் வந்து she was so happy. எப்பயுமே மம்மி happy அப்படின்னா நம்மளும் happy தான். அந்த மாதிரி வந்து அவங்க வித் டியர்ஸோடு அவங்களோட ஹாப்பினஸில் ப்ளஷ் ஆகிட்டு இருக்கும் பொழுது எங்கள் அப்பாவை கூப்பிட்டு உட்கார வச்சு கேக் சாப்பிட வச்சு அந்த ஃபோன் எப்படி இருக்குன்னு பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி காட்டிட்டு இருக்கும் பொழுது எங்கள் அப்பாவுக்கு மூஞ்சி கொஞ்சம் வாடி போயிடுச்சு. ஏன் நல்ல விஷயம் தானே பண்ணேன், ஏன் வாடி போச்சு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எங்கள் அப்பாவோட ஃபோனு எங்கள் அம்மாவோட ஃபோனோட மோசமாக இருந்துச்சு. ஸோ இங்கே தான் the real surprise start ஆகுது. என்ன அப்படின்னா ஃபோன்லாம் பார்த்து முடிச்சிட்டாங்க, ஃபோட்டோலாம் எடுத்துட்டாங்க. அப்புறம் அப்படியே ஃபோனை ஓரங்கட்டி வச்சுட்டு மம்மி கையை கொடுங்க அப்படின்னு சொல்லி மம்மியோட கையால் அப்பாவோட கண்ணை மூட வச்சு அப்பாவுக்கு ஒரு மொபைல் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை அப்பாவுக்கு சர்ப்ரைஸாக கொடுக்கணுன்றது தானே பிளானு. நானுமே பார்க்கல, இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது.
நான் போய் எடுக்க போயிட்டு அங்கே மொபைல் வெளியே எடுத்ததுமே எங்கள் அம்மா காதில் போயிட்டு, எங்க உங்களுக்கு மொபைல் வாங்கிட்டு வந்திருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குற வரைக்கும் எனக்கே தெரியாது.
செல்ல செல்ல சண்டை.
இது என்ன சொல்கிறது, இவங்க லைக் வந்து எவ்வளோ ஏஜ் ஆகிட்டே போனாலும் இந்த குட்டி பேபிஸாக க்யூட் ரொமான்டிக்காக இப்படி ஒரு கப்புள் வந்து வீட்டில் வச்சுக்கிட்டு என்னால் அட்ராசிட்டி தாங்க முடியல அப்படின்ற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓ விழியாலே விழியாலே மயக்கி விட்டாய் என்னை.
அண்டு அப்பா ஃபோனை பார்த்ததும் அப்பா செம்ம ஷாக்கு. ஏன்னா அம்மாவுக்கு எதாவது பண்ணுவேன், அம்மா பர்த்டேக்கு ஏதாச்சும் வாங்கி தருவேன், மேபி ஃபோன் ஃபோன் கெஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, ஏன்னா அது கொஞ்சம் காஸ்ட்லி ப்ராடக்ட்னால. யூஸ்வலாக சாரி வாங்கி கொடுத்துருவேன், கேக் வாங்கிட்டு வந்துடுவேன். பட் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணாதப்போ அப்பாவுக்கு சேர்த்தி வாங்கிட்டு வந்ததில் வந்து அவங்க ரெண்டு பேருமே பயங்கர ஷாக் ஆகி பயங்கர happy ஆகிட்டாங்க. ஆனால் அவங்க ஹாப்பியானதை பார்த்து நம்மளுக்கும் பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. அண்ட் ரெண்டு பேரும் இந்த ஃபோன் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது அப்படின்ற மாதிரி ரிவ்யூஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அண்ட் அப்புறம் அப்படியே ஃபேமிலியாக சேர்ந்து செல்ஃபி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு செல்ஃபி மூமெண்ட் அப்படின்னு சொல்லி அந்த புது ஃபோனில் அம்மாவை நீங்களே எடுங்க அப்படின்னு சொல்லி செல்ஃபி எடுத்துக்கிட்டோம். இந்த வீடியோவில் வந்து முக்கியமாக சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, எப்பயுமே வந்து அவங்க ஒரு பேபியிலேருந்து அப்படியே க்ரோன் அப் ஆகி பேரண்ட்ஸ் ஆகிட்டு திருப்பி அந்த க்ரோன் அப்லேருந்து அப்படியே கம்மி கம்மியாக அவங்களுக்கு ஏஜ் அதிகமாக அதிகமாக அவங்க திருப்பி ஒரு சைல்டு லெவலுக்கு வருவாங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு என்ன வேணும், அவங்களுக்கு என்ன தேவை அப்படின்றலாம் கேட்க மாட்டாங்க. நம்மளாக பார்த்து சில விஷயம் பண்ணோம் அப்படின்னா அவங்க பயங்கர happy ஆகிடுவாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த ஃபோன் மூமெண்ட்டு. ஸோ கண்டிப்பாக நம்ம பேரண்ட்ஸை வந்து பார்த்துக்க வேண்டியது நம்மளோட முழு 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 பொறுப்பு. அண்ட் அது நம்ம கடமையும் கூட. அதனால் வந்து எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் அண்ட் எவ்வளோ டைம் இல்லாமல் இருந்தாலும், எவ்வளோ காசு இல்லாமல் இருந்தாலும், ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தாலும், டிப்ரெஷன் இருந்தாலும், ஸ்ட்ரெஸ் இருந்தாலும், இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் பண்ணும்போதும் அதை பார்க்கும்போதும் சூப்பராக இருக்குது. லைக் வந்து இந்த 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 வீடியோ வந்து நானே வந்து எத்தனை வாட்டி பார்க்க போகிறேன்னு தெரில, அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. அண்ட் என் அம்மா அப்பாவுக்கு வந்து ஒரு நல்ல மொபைல் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மொபைல் வந்து அது ஒரு விஷயம் கிடையாது, பட் அவங்களுக்கு தர ஒரு சின்ன சின்ன ப்ரெசன்டேஷனுமே எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. நான் எயித்து படிக்கும்போது ஒரு டைம் வந்து என் அம்மா அப்பாவுக்கு வந்து ஒரு குட்டி லவ் பேர்ட்ஸ் லவ் பேர்ட்ஸ் வந்து ஆனிவர்சரி கிஃப்டாக கொடுத்தேன். அதை கவர் கூட எங்கள் பேக் கூட பண்ண தெரியாமல் மெடிக்கல் ஷாப் போயிட்டு மாத்திரை போடுற கவர் வாங்கிட்டு வந்து அதுக்குள்ளே போட்டு அது மேலே வந்து happy anniversary mummy and daddy, love you mummy mummy அப்படின்னு சொல்லி அவங்க போட்டு அதை வந்து பேக் பண்ணி அம்மா அப்பாட்ட கொடுத்தேன். அதுக்கே வந்து அவங்க அவ்வளோ ஹாப்பியாக ஃபீல் பண்ணி அந்த பொம்மை இன்ன வரைக்கும் பத்திரமா வச்சுருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஃபோன் வாங்கி கொடுக்குற அளவுக்கு க்ரோன் அப் ஆகிட்டோம் அப்படின்ற விஷயம் வந்து அவங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ரௌடாக இருக்கும்னு தெரியல. அதையும் நம்மக்கிட்ட சொல்ல மாட்டாங்க, அதை போய் வேற யார்ட்டையாவது சொல்லி பெருமைப்பட்டு சந்தோஷப்படுவாங்களே தவிர நம்மக்கிட்ட ஏ நீ பண்ணிட்டடா, நீ ஜெயிச்சிட்டடா, ஜெயிச்சிட்ட மாறா அப்படிலாம் சொல்லவே மாட்டாங்க. அதுதான் வந்து பேரண்ட்ஸ் கிட்ட வந்து இருக்கிற ஒரு கடுப்பான விஷயமும் அதுதான், ஒரு நல்ல விஷயமும் அதுதான். சொன்னோம் அப்படின்னா நமக்கு வந்து லைக்காக ஆ வந்துட்டோம்ல அப்படின்ற மாதிரி ஆகிடும் அப்படின்றது அவங்களோட எண்ணம். பட் இருந்தாலும் அவங்க ஹாப்பியாக இருக்கும் பொழுது பார்க்குறதுக்கு நமக்கும் ஹாப்பியாக இருக்கும். So give some time to our valuable persons and parents அப்படின்றது தான் இந்த வீடியோவோட முழு நோக்கமும். அண்ட் இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்ற விஷயத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்குது. ஸோ மறக்காமல் kawins microphone அப்படின்ற ஐடியா ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் kavi king.
விழியாலே விழியாலே மயக்கி விட்டாய் என்னை மயக்கி விட்டாய்.